வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரம்யா நேற்று விக்ரம் கிட்ட சுபியை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வந்து சுபி கிட்ட சொன்னோடனே சுபி உண்மையை உடைக்கிறாங்க. அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுபி வந்து ஒரு விஷயம் வந்து டேரெக்டாக ரம்யா கிட்ட சொல்லியிருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரம்யா உன்னை தான் நான் வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணலான்னு இருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த விஷயத்தை சொல்லி விக்ரம் கிட்ட வந்து நேற்று ஃபீல் பண்ணியிருந்தாங்க ரம்யா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை சுபி கிட்ட சொல்லவே சுபி வந்து சொல்கிறாங்க, நான் ஏன் ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர் சூஸ் பண் சூஸ் பண்ணேன் ரம்யாவை அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேரை நான் வந்து மைண்டில் வச்சுருந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சபரி இல்லைனா எஃப்ஜே. அவங்க வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு வர்றப்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஹாஃப் டே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கலாட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயம் வந்து எனக்கு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அவங்கள வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மராக சூஸ் பண்ணலான்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது ஒன்று. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸாக வந்து லைக் ரம்யா வந்து எந்த வேலையும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்டாக வந்து கொடுக்கவே இல்லை பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு. ஸோ அது வந்து எனக்கு வந்து தப்பாக பட்டுச்சு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள்லாம் வந்து டாஸ்க் கொடுத்துட்ருக்கோம், அவள் வந்து டாஸ்க்கே கொடுக்காம லைக் ரெண்டு நாள் இருந்தனால ஓகே ஏதாவது இந்த மாதிரி ஒர்ஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னாங்க அப்படின்னா நம்ம ரம்யா வந்து மைண்டில் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை வச்சு நான் வச்சுருந்தேன். பட் பேசும்போது நான் கேஷுவலாக வந்து பார்த்திங்கன்னா உன்னை ஏதாவது சூஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அதை அவள் பர்சனலாக எடுத்துக்கிட்டாளா அப்படின்ற மாதிரி சுபி வந்து கேட்குறாங்க விக்கல்ஸ்ட்ட. ஆமாம், என்னையே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து லைக் ரம்யாவுக்கு வந்து பாட்டில் கொடுக்கக்கூடாது, சுபிக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணேன். அதாவது சுபி வந்து என்னையும் வியானாவையும் சுபிக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி யாரோ அவகிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கும் வந்து என் மேலே கோச்சிட்டு அவள் வந்து பேசிகிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வியானா வந்து பக்கத்தில் இருந்துட்டு, ஆமாம் க்ளோஸாக இருந்தால் ஒன்றும் சொல்லக்கூடாது அவளை அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கமெண்ட்டை வந்து போடுவாங்க. எஸ், அவங்களுக்கு வந்து அண்ணன் அண்ணன் அண்ணன்ற மாதிரி இருந்தாங்க, ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க யாரும் அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணக்கூடாது, இல்லை என்ன சொல்கிறது அவங்களுக்கு அன்ஃபேவராக எதுவும் பண்ணிடக்கூடாது, அவங்களுக்கு அது வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ விக்கல்ஸ் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இது வந்து கேம். ஸோ இந்த கேமுக்குள்ளே ஃப்ரெண்டுன்னு வந்துட்டால் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் எல்லாருமே இருக்காங்க. ஸோ அப்படின்றத வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பார். ஸோ இங்கே முக்கியமாக லைக் சுபி வந்து கேஷுவலாக தான் அது சொன்னேன் அப்படின்றத இங்கே கன்வே பண்ணாங்க. பட் அதை வந்து ரம்யா சீரியஸாக எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கோச்சிட்டு இருக்கிறத இப்போ வந்து லைக் மூணு பேருக்கும் வந்து உணர்றாங்க. ஸோ ஆல்ரெடி ரம்யா இப்படி தான் அப்படின்ற ஒரு கிளாரிட்டியில் சுபி அண்ட் then Viyana இருக்கிறனால இது வந்து பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அப்படியா அப்படின்ற மாதிரி கேட்க யாருமே வந்து ரியாக்ட் பண்ணல அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் லைக் ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யூஸ்வல் தான். பட் அவங்க திரும்பவும் வந்து பேச்சப் ஆவாங்க அப்படின்றத நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ let's see Ramya எப்போ இவங்க கூட திரும்ப பேச்சப் ஆகிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.